வணக்கம், காஞ்சி கீர்த்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Sunday. Video போடவே முடியல, சரியான க்ரௌட் அட்டால் அண்டு பசங்க ஜாலியாக இருக்காங்களா, நம்ம வீடியோன்னு எத்தனை கிச்சன்லாம் போக முடியல, அதான் விஷயம். அப்புறம் இன்றைக்கி வழக்கம் போல் சொல்கிறது, இன்றைக்கி பிறந்த எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். வேலை கிடை வேலை கிடைக்கட்டும், வரன் கிடைக்கணும், வரன் கிடைக்கட்டும், ஓகேவா? அப்புறம் இப்போ தீபாவளி சீசனில் இந்த சீட்டு பணம், ஐ மீன் பண்டு கட்டுவாங்க. எங்கள் ஆஃபீஸில் இந்த பண்டுலாம் இருந்ததுங்க. அது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த தீபாவளி டைமில் பட்டாசு ஒரு பேக்கெட் தருவாங்க, கோல்டு பண்டு இருக்குது அப்படின்னு. இது நம்ம ஏரியாவில் கட்டின பண்டில், ஆஃபீஸில் கட்டினதில் வந்திருக்கு. இது வந்து முந்தா நாளாக எஸ் எட்டாந்து ரெண்டு சீட்டு கட்டியிருந்தோம் ஐநூறுரூவான்னு, அது கொடுத்துட்டாங்க. இது ரைஸு இன்னும் மீதிலாம் வரும் சார். நாங்கள் சந்தோஷம். ஏன்னா இது போடுறது கண்ணு தெரியாமல் போடுறோமா, இது வரும்போது ஒரு ஹாப்பினஸ் ஜாலியாக இருக்கும். இது வந்து ரெண்டு பேக்கெட் வந்துல ரெண்டு பே ரெண்டு ஃபேமிலிக்கு போய்டும். நம்மளுக்கு அது பசங்களுக்கு கொடுத்தா அதுங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான். அப்புறம் அதாவது ரைஸ் வந்துச்சு, பட்டாசு கொடுத்துட்டாங்க. இன்னும் மீதி திங்ஸ்லாம் இந்த மல்லிகை சாமான் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் மறுபடியும் தருவாங்க. பரவாயில்ல, உங்கள் ஏரியாவில் எப்படின்னு எனக்கு தெரில, எங்கள் ஏரியாவில் கொடுத்துட்டாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன ஜோக்கோட முடிச்சுப்போமா. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, பா அவன் ஹஸ்பண்டை பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து அக்யூஸ்டாக இருக்கார், கைதியாக இருக்கார். பார்க்கும்போது என்ன நல்லா இருந்தாரே எங்கள் வீட்டுக்காரர், இப்படி ஆகிட்டாரே, அப்படியே ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டார், எப்போ பார் தூங்கின்னு இருக்காரு, என்னாச்சு அப்படின்ட்டாரு. உடனே அந்த போலீஸ்காரர் சொன்னார், என்னம்மா இதுக்கெல்லாம் நாங்கள் சௌகரியமாக வச்சுக்க முடியாது, அவர் இங்கே வந்து நல்லா வேலை வேலைக்கு சாப்பாடு போகிறோம், நல்லா அவருக்கு பிரிஸ்காக தான் இருக்கார், ஏன் இப்படி டயர்டாகுன்னு தெரிலன்னு. இல்லை அவர் ரொம்ப வேலை வாங்கிட்டு வேலை செய்கிறது தான் சொன்னார். என்னம்மா அப்படி ஒன்றும் வேலை வாங்கலையே, நான் எதுவுமே செய்யறதில்லைன்னு. இல்லை அவர் நைட்டெல்லாம் குழி தோண்டின்னு இருக்கானா, அவர் சுரங்கப்பாதை வெட்டின்னு இருக்கிறார் வெளியே போகிறதுக்கு, அது போட்டு கொடுத்தாரு. நைட்டெல்லாம் ஜெயிலேருந்து வெளியே போகிறதுக்காக உள்ளவே பள்ளம் தோண்டின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ இனிமேல் அந்த அக்யூஸ்ட் எப்படி இருப்பார், அதான் விஷயம். இவங்க ஜாலியாக எடுத்துப்போம். மீண்டும் சந்திப்போம். இன்னும் நம்மளை அந்த பழைய இது வரல, ஏன்னா இப்போது ரொம்ப பாரு உள்ள ஒரே சவுண்டு, அதான். ஓகேவா? ஜாலியாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.